இலங்கையில் உள்ள ரயில் பயணங்களில் மிகவும் அழகான ரயில் பயணம் எது தெரியுமா? இலங்கையில் உள்ள ரயில் பயணங்களில் கொழும்பிலிருந்து பதுளை வரையிலான பயணமே முக்கிய வழித்தடம் அல்லது மலைப்பாதை மிகவும் முக்கியமானதாகவும் மற்றும் அதிகம் பேசப்படும் பயணமாகவும் கருதப்படுகிறது. இது பெரும்பாலும் உலகின் மிக அழகிய ரயில் பயணங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ரயில் பயணம் கொழும்பு கோட்டை நிலையத்திலிருந்து தொடங்கி மத்திய மலைநாட்டின் ஊடாக பதுளை வரை நீண்டு செல்கிறது. இந்த பயணத்தின் போது நீங்கள் பசுமையான தேயிலை தோட்டங்களையும், மூடுபனி போர்த்திய மலைகளையும், அழகிய அருவிகளையும் மற்றும் பல சுரங்கப் பாதைகளையும் கடந்து செல்வீர்கள். பிரபலமான பகுதி கண்டியிலிருந்து எல்ல வரையிலான பிரிவே பயணிகளில் மிகவும் பிரபலமானது. இந்த பிரிவில் தான் புகழ்பெற்ற ஒன்பது வளைவு பாலம் நைன் ஆர்ச் பிரிட்ஜ் அமைந்துள்ளது. முழு பயணமும் சுமார் பத்து முதல் பதினோரு மணி நேரம் வரை ஆகலாம். சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் இந்த பயணத்தை, குறிப்பாக கண்டியிலிருந்து எல்ல வரை அல்லது எல்லையிலிருந்து பதுளை வரையிலான பகுதியை தங்கள் பயணத் திட்டத்தில் கட்டாயம் சேர்ப்பார்கள். இலங்கையின் மற்ற முக்கியமான ரயில் பயணங்களில் கரையோரப் பாதையில் செல்லும் கொழும்பிலிருந்து காலி வரையான பயணமும் அடங்கும்.